எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது தைப்பூச திருநாளினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய தைப்பூசமானது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால திதியும் நட்சத்திரமும் இணையக்கூடிய எந்த குறித்த நேரத்தில் ஒரு சில மங்கள பொருட்களை வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கக்கூடிய பட்சத்தில் நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே முக்கியமான விசேஷ தினங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசம் அப்படிங்கிறது முக்கியமான இடத்தை பிடிக்குது. எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து குறைகள் அனைத்துமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த ஒரு தைப்பூச திருநாளானது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த நாளின் பொழுது பௌர்ணமி திதியும் இணையும். அதனால தைப்பூசமும் தை பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான சேர்க்கை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. தைப்பூசம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே முருகனை வழிபடணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஏன் முருகனை வழிபடணுங்கிறதுக்கு உண்டான காரணம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அப்படி அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளுக்கு உண்டான சிறப்பம்சம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆத்மார்த்தமான திருப்தியானது கிடைக்கும். சரி, புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான வரலாறு என்னங்கிறதையும் பார்த்துக்கலாம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இடையே போர் நடக்கும். அப்படி அந்த போரில் தேவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தோல்வி அடையக்கூடிய நிலையானது ஏற்படும். அசுரர்களை எதிர்த்து ஜெயிக்க முடியாத நிலையானது இருக்கும். இதனால் என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடிக்கடி தொல்லை கொடுக்கக்கூடிய அசுரர்களை வந்து எப்படியாவது நம்ம வீழ்த்தி தேவர்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருப்பாங்க. அப்படி அந்த வெற்றி கனியை எட்டணும் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யணும். யாரை போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தேவர்கள் யோசிச்சு சிவபெருமான் கிட்ட போவாங்க. இப்படி ஓயாம தொல்லை தரக்கூடிய இந்த அசுரர்களை வந்து எப்படியாவது வீழ்த்தணும், அதுக்கு எங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தலைவன் வேணும் அப்படிங்கிறத ஈசன் கிட்ட வேண்டி கேட்பாங்க. கருணை கடலாம் எம்பெருமான் உடனே என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய தனிப்பட்ட சக்தியிலேருந்து, அதாவது நெற்றிக்கண்ணிலிருந்து உருவாகக்கூடிய இந்த கந்தனை வந்து இந்த தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பை கொடுத்து அனுப்பி வைப்பாரு. நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அந்த ஆறு தீப்பொறிகளும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறு குழந்தைகளாக மாறி அந்த ஆறு குழந்தைகளை வந்து ஆறு கார்த்திகை பெண்கள் சேர்ந்து வளர்ப்பாங்க. அதுக்கப்புறமா ஆறுமுகமாக உருவெடுக்கக்கூடியவர் தான் இன்று நம்ம வழிபடக்கூடிய முருகப்பெருமான். ஆண்டி கோலத்தில் பரணிமலை மீது நின்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அன்னை பராசக்தி ஞானவேல் வழங்கியதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைப்பூச திருநாளின் பொழுதுதான். அப்படி பார்வதி தேவி தாயார் கொடுக்கக்கூடிய அந்த வேலை வைத்து திருச்செந்தூர் தலத்தில் அசுரர்களை வதம் செய்து முருகப்பெருமான் தேவர்களை காத்து அருளியது தான் இந்த புராண கதை. அதாவது தைப்பூச திருநாளுடைய முக்கியத்துவத்தை எடுத்து தரக்கூடிய ஒரு புராண கதை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த தைப்பூச திருநாளுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளின் பொழுது யாரெல்லாம் வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தீராத துன்பங்களால் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு சில குறைகள் மனதளவில் வாட்டி வதைத்து கொண்டே இருக்க அந்த குறைகள் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த தைப்பூச திருநாளின் பொழுது முருகனை சரணடைந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது எல்லா விதத்திலுமே நற்பலன்களை அள்ளித்தருவார் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும் பார்த்தீங்களா? ரொம்ப எளிமையான முறையில் விரதம் கடைபிடிக்கலாம். தைப்பூச திருநாள் நமக்கு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வருது பார்த்தீங்களா? அப்படி அந்த நாளின் பொழுது காலையில் எழுந்திரிச்சதுமே எப்பயும் போல நீங்கள் வீட்டை சுத்தப்படுத்துவது, குளிப்பது அப்படிங்கிற செயல்கள் எல்லாமே செஞ்சுட்டு நெற்றி நிறைய திருநீறு அணிந்து கொள்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். திருநீர் அணிந்து வீட்டில் ஆறு அகல் தீபங்களை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வீட்டில் விளக்கேற்றி தெய்வங்களை வழிபட்டதுக்கு அப்புறமா முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நிறைய பேருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்குண்டான சூழல் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த குறித்த நாளின் பொழுது கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்கள் அனைத்தையுமே காலையிலிருந்தே படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது கட்டாயமாக நம்ம வீட்டில் வழிபாடு செய்யக்கூடியவங்க வேல் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வேல் வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அந்த வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் செய்யணும். இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் இப்போ வேலைக்கு செல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வேலை பளுவின் காரணமாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த கந்த சஷ்டி கவசமோ கந்த புராணமோ எதுவுமே படிக்க முடியலன்னா கூட ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த நாமத்தை உச்சரித்தவாறே நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து விரதம் கடைபிடிக்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் உடல் ஒத்து வரலை, ஏதாவது ஒரு சில காரணங்களால் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு உடல் சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வேளை விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை இரண்டு வேளை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நாள் முழுவதுமே விரதம் இருந்து வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா மாலை நேரத்தில் கண்டிப்பாக முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய பேர் வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க விரதம் இருந்து வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா கோவில்களுக்கு போயிட்டு காவடி எடுப்பது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் செய்வாங்க. காவடி எடுப்பது, பால் குடம் தூக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். உங்களுடைய விருப்பம் தான், எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி செய்துக்கலாம். இப்படி இந்த குறித்த நாளின் பொழுது முருகப்பெருமானை வணங்கி வேல் வழிபாடு எல்லாமே செய்து முருகப்பெருமானை சரணாகதி அப்படின்னு சொல்லி வணங்கினதுக்கு அப்புறமா அந்த பௌர்ணமி அப்படிங்கிறத சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த தை பௌர்ணமி நாளின் பொழுது முருகப்பெருமானையும் வழிபட்டு பௌர்ணமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அம்பிகை எழுந்துருளக்கூடிய அம்பிகை நல்ல வானலாக எழுந்து நின்று நமக்கு எல்லா விதமான சக்திகளையும் அள்ளித்தரக்கூடிய நாளாக பார்க்கப்படுது அப்படிங்கிறதால கட்டாயமாக பார்வதி தேவி தாயாரையும் வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். பார்வதி தேவி தாயார் எப்படி முருகப்பெருமானுக்கு ஞான வேலை வணங்கி போரில் வெற்றி காணணுங்கிறதுக்கு உண்டான யுக்தியை தராங்களோ அதே மாதிரி தான் நம்ம இந்த குறித்த நாளின் பொழுது முருகப்பெருமானை சரணடைந்து மாலை நேரத்தில் பௌர்ணமி நிலவை தரிசித்து பார்வதி தேவி தாயாரையும் சரணடைந்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய இன்னல்கள் அனைத்தையுமே போக்கியருள்வாங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு இந்த நாளுக்குண்டான முக்கியத்துவம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த தைப்பூச திருநாளும் தை பௌர்ணமியும் இணையக்கூடிய ஒரு குறித்த நேரத்தில் ஒரு சில மங்கள பொருட்களை வாங்கி நம்ம வீட்டு பூஜையில வைத்து வணங்குவதன் பலனா நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்படி அந்த விதத்தில் எந்த குறித்த நேரத்தில் வாங்கணுங்கிறத முதல் தெரிஞ்சுப்போம். பௌர்ணமி திதி தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியே நமக்கு இரவு ஒன்பது ஐம்பதுக்கு இந்த பௌர்ணமி திதி தொடங்கிறதுங்க. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த இரவு பதினொன்று இருபத்தி மூன்று வரைக்கும் நமக்கு திதியானது இருக்குது. அதே போல் இந்த பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு காலையில் ஒன்பது பதினாலுக்கு தான் இந்த நட்சத்திரமானது தொடங்குது. அப்படிங்கிற காரணத்தால் இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நீங்கள் காலையில் ஒன்பது மணிக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரைக்கு மேலேயே நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய பொருட்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீடுகளில் வேல் வைத்திருக்க மாட்டாங்க. அப்படி எந்த வேல் வைத்திருக்கணும், வேல் வழிபாடு செய்யணுங்கிற ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது குரு காலம், குபேரருக்கு உகந்த காலம் அப்படிங்கிறதாலையும் இந்த நாளின் பொழுது வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் வெள்ளியில் வேல் வாங்க முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் சாதாரணமாக வேல் வாங்கி வைத்து வழிபடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் வேல் வழிபாடு அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம செய்தோம் அப்படின்னாலே மகத்தான பலன்கள் கிடைக்கும். நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான தீய சக்தியினுடைய தாக்கத்தையும் வேற இருக்கும். இது முதல் முக்கியமான விஷயம். வாங்கணுங்கிற ஆசை இருக்குது, நம்மளால் செய்ய முடியுங்கிற எண்ணம் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த நாளின் பொழுது வேல் வாங்கிக்கலாம். அடுத்ததாக இரண்டாவது பொருள் கல்கண்டு. டைமண்ட் கல்கண்டு, கட்டி கல்கண்டு எது வேணாலும் வாங்கிக்கலாங்க, உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் இந்த நாளின் பொழுது வாங்கி அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் குறைந்தபட்சம் நெய்வேத்தியத்திற்கு பயன்படுத்தி நம்ம வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக மூன்றாவது பொருள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணம் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல இருந்தாலே பணம் கொட்டி கொண்டே இருக்கும். அதனால் இந்த வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த தைப்பூசம் தை பௌர்ணமி அப்படிங்கிறதால கண்டிப்பாக பச்சை கற்பூரத்தை வாங்கி வீட்டு பூஜை அறையிலையும் வீட்டில் பணப்பெட்டி இருக்குது அப்படின்னாக்கா பணப்பெட்டிலையும் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது எல்லாமே இந்த தைப்பூசமும் பௌர்ணமியும் இணையக்கூடிய நாளின் பொழுது நம்ம வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். பணம் அப்படிங்கிறது சரளமாக புழங்கிக் கொண்டே இருக்கும். ரொம்ப எளிமையான விஷயங்களை தான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாருமே கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னாலே வாழ்க்கை அமோகமாக அமையும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா தைப்பூச திருநாளுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த அற்புதமான நன்னாளின் பொழுது, அதாவது பௌர்ணமி திதியும் நட்சத்திரமும் இணையக்கூடிய எந்த குறித்த நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது நல்ல ஒரு பணவளமானது கூடிக்கொண்டே போகும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து எல்லா விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.